அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹமது வ நஸ்தஈனு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துர் ரசூல். அம்மா பாத். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் உங்கள் மீது உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகிலத்தாருக்கு உம்மை நான் ஒரு அருளாகவே அனுப்பி வைத்திருக்கிறோம் என்று ஒட்டுமொத்த உலகத்துக்கு அருளாக அனுப்பப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதரை ரொம்ப கேவலமாக இழிவாக விமர்சித்து பேசி சித்திரம் வரைந்து இஸ்லாமியருடைய உள்ளங்களை ரொம்பவும் காயப்படுத்தி வருகிறார்கள் இந்த சங்கி கூட்டத்தார்கள். இவங்க இன்றைக்கு நேற்று இந்த விவகாரங்களில் இது போன்ற காரியத்தை அவங்க செய்யலை, காலகாலமாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு காலகட்டங்களையும் ஒரு விதவிதமான ஒரு பழியை முஸ்லீம்கள் மீது திணித்து தான் இதை செய்கிறாங்க. அந்த விவகாரம்னா அவன் என்ன விஷயம்னு உங்களுக்கு தெரியும். இந்த கருப்பர் கூட்டம்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் ஒருத்தவங்க நடத்துகிறாங்க, தீகா சிந்தனை உள்ளவங்க. அவங்க ஒரு இந்து மதத்தை சார்ந்தவங்க தான். தான் சார்ந்திருக்கக்கூடிய இந்து மதத்தில் உள்ள மூட நம்பிக்கையும் ஆபாச புராண கதைகளையும் அவங்க சமூகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க. இந்து மதம் என்பது ஒரு பிற்போக்கான மதம் என்பதை நாம சொல்லலை, தீகாவினர் வந்து கருப்பர் கூட்டம் மூலமாக சொல்கிறாங்க. இது இந்துக்களுக்கும் தீகாவுக்கும் உள்ள பிரச்சனை. ஏன்னா வந்து தான் சார்ந்திருக்கக்கூடிய மதத்தை ஒருத்தர் விமர்சனம் செய்வதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. அதனால் நாம் வந்து என்ன செய்ய முடியாது, கருப்பர் கூட்டம் ஏன் இப்படி விமர்சனம் செய்கிறாங்கன்னு நாம் கேட்க முடியாது. கருப்பர் கூட்டத்துடைய விமர்சனத்தை எதிர்கொள்ள முடியாத திராணி இல்லாத அயோக்கியர் சங்கிகள் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த பழிய முஸ்லீம்கள் மீது போட்டு இஸ்லாமியர்களை வம்புக்கிழுத்து கலவரத்தை உருவாக்குறது தான் அவங்களுடைய திட்டம். ஏன்னா இப்போ கூட மத்திய அரசாங்கம் பார்த்தீங்கன்னா இந்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்ட இடஒதுக்கீடெல்லாம் இன்றைக்கி பிடுங்கிட்டான். இதெல்லாம் சமூகத்தில் மக்களுக்கு பரவலாக தெரிந்து எங்கே மிகப்பெரிய ஒரு கலவரம் இந்து மக்களுக்கு மத்தியில் ஏற்படுமோ என்ற ஒரு அச்சத்தின் காரணமாக தாழ்த்தப்பட்ட சாதியினர் சங்கிகளை அடித்து துவைச்சு எடுத்துருவாங்களோ என்ற பயத்தினால இவனுங்க அதையெல்லாம் லாபகமாக வசதியாக மறைக்கிறதுக்கு இப்போ புதுசாக ஒரு பிரச்சனையை கிளப்பியிருக்கிறாங்க. அப்போ அந்த சுசீந்திரன் சொல்லக்கூடிய ஒரு வர்மா கார்ட்டூனிஸ்ட் என்ன செய்கிறான்னா, இதை முஸ்லீம்களோட தொடர்பு படுத்தி இருபத்தி நாலு மணி நேரத்தில் இஸ்லாமிய தலைவர்கள் இதுக்கு கண்டனம் தெரிவிக்காட்டா, யார் முஸ்லீம்கள் தான் இந்த கருப்பர் கூட்டத்தை நடத்துகிற மாதிரி, முஸ்லீம்கள் தான் அவங்க புராணங்களை பேசி வரா மாதிரி, முஸ்லீம்களுடைய தலைவர் இவர்களுக்கு கண்டனத்தை தெரிவிக்காவிட்டால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நான் வந்து ரசூலாவை பற்றி முகமது நபி பற்றி சித்திரம் வரைந்து வெளியிடுவேன் அப்படின்னு சொல்கிறான். சித்திரமாக வரைஞ்சு வெளியிட்டுட்டான். இப்போ இதை பார்க்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ரொம்ப கடுப்பாகி பல பேருக்கு பதிவு போடுறாங்க, வீடியோக்கள் போடுறாங்க. இஸ்லாமிய அமைப்புகளே கண்டனம் தெரிவிக்க அளவுக்கு கூட இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இப்போ இதில் நம்ம ஒரு செய்தியை எங்கே சொல்ல ஆசைப்படுறோம். சங்கியை வந்து எங்களை நீங்கள் வந்து வம்புக்கு இழுக்கிறது வழக்கமான ஒரு விஷயம்தான். ஆனால் உங்களுக்கு நல்லாவே தெரியும், நாங்கள் குரானையோ குரானையோ அல்லாஹ்வுடைய தூதரையோ பற்றி பேசினா நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம் என்று உங்களுக்கு தெரியும். இருந்த போதும் நாங்கள் அமைதியாக இருக்கோம். எதை தொட்டால் முஸ்லீம் கொதிப்பான்னு தெரியுமோ அதை நீங்கள் தொடுறீங்க. இருந்த போதிலும் உங்கள் எண்ணத்துக்கு தீனி போடாமல் நாங்கள் பொறுமையாக இருக்கிறதுக்கு காரணமோ அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த உபதேசம்தான். மல்யுத்தம் செய்பவன் வீரன் அல்ல, கோபம் வரும்போது தன்னை கட்டுப்படுத்திக் கொள்பவனே உண்மையான வீரன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. லா தகலப், கோவப்படாதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால கோபத்தை எங்கள் கால் கீழே போட்டு நாங்கள் மிதித்து விட்டு விமர்சனத்தை கருத்தியல் ரீதியாக எதிர்கொண்டிருக்கிறோம். அதே சமயத்தில் வந்து நீங்கள் வரலாற்றை திரும்பி பார்க்கணும். சங்கிகளே, சும்மாவே முஸ்லீம்கள் இதே மாதிரி போயிட மாட்டாங்க. எல்லாருமே வந்து உணர்ச்சி ரீதியாக பேசிட்டு மட்டும் போக மாட்டாங்க. ஆங்கிலேயரை அரி ஆங்கிலேயர்களை அடித்து விரட்டுவதற்காக, இந்திய மக்களுக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக ஜும்மா மேடையிலிருந்து அறிஞர் பெருமக்கள் உலமாக்கள் உரை நிகழ்த்தி ஃபத்துவா கொடுத்தாங்க, இவங்களை வெளியேற்ற வேண்டும் என்று. அவங்க கொடுத்த ஒரு ஃபத்துவா மிகப்பெரிய மாப்பிளா கலவரங்களை உருவாக்கி அந்த ஆங்கிலேயர்களை இந்தியா விட்டு அடித்து விரட்டக்கூடிய வரலாற்று செய்தி உங்களுக்கு தெரியும். அதுபோல தான் இன்னைக்கும் இந்த சங்கிகளுக்கு எதிராக ஒரு ஃபத்துவா, நாங்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய ஏகத்துவ அறிஞர்கள், தௌஹீது அறிஞர்கள், ஆலிம்கள் எங்களுக்கு ஒரு ஃபத்துவா கொடுத்தா போதும், உங்களுக்கு எதிராக வரக்கூடிய ஹஜ்ஜி பெருநாக்கு சங்கிகள் தான் குர்பானி கொடுக்கப்படுவார்கள். இருந்தும் அமைதி காக்கிறார்கள் எங்களுடைய அறிஞர் பெருமக்கள். ஏன்னா அறிவால தான் வெல்லணும், அருவாளால் வெல்லக்கூடாது என்பதை ஆழ்ந்து சிந்தித்து விளங்கியதன் காரணமாக பொறுமையோடு எங்களை வழி நடத்துகிறாங்க. ஒரு ஃபத்துவா கொடுத்தா போதும் உங்கள் கதையெல்லாம் முடிஞ்சிடும். அதனால் இப்படியே வந்து எல்லாமே கருத்தியல் ரீதியாகவே வெல்லுவோம் அப்படின்னு நீங்கள் வந்து கனவு காண வேண்டாம். சில நேரம் நாங்களும் வரம்பு மீறினால் தமிழகம் தமிழகமாக இருக்காது என்பதை நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை. இந்து சமுதாயத்தை சார்ந்த ஒரு சகோதரியே சொல்லியிருக்கிறார், எதிர்வினை ஆற்றுவதை இஸ்லாமியர்கள் கைவிட்டு விட்டார்கள், அவர்கள் எதிர்வினை ஆற்ற துவங்கினால் தமிழகம் சுடுகாடாயிரும். அந்த கருத்தை சங்கிக்கு பதிவு செய்துவிட்டு நான் விவகாரத்துக்கு வரேன். இப்போ அன்புக்குரிய சகோதரர்களே, இப்போ இந்த சங்கி இருக்கிறான்ல, இந்த கிஷோரு, இந்த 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 வர்மா கார்ட்டூனிஸ்ட், இவங்களுடைய விவகாரம் உங்களுக்கு தெரியும். இவன் இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து நான் கார்ட்டூன் வெளியிடுவேன்னு சொன்னால் இவனை போய் காவல்துறை கைது செய்கிறாங்க. அதுக்கப்புறம் இவனுடைய வலைதளங்கள்லேயே இந்த கிஷோர் என்பவன் என்ன செய்கிறான், அந்த கார்ட்டூனிஸ்ட்டை வெளியிட்டுட்டான். இப்போ வந்து இந்த விவகாரத்தில் நம்ம ரெண்டு பிரச்சனையை பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று, சங்கியை வந்து நம்ம வந்து என்ன செய்கிறோம், கண்டிக்கிறோம். அவன் நமக்கு எதிரி, அவன் அவன் வந்து இந்த சமூகத்திலிருந்து துரத்தி அடிக்கப்படக்கூடியவன். இந்து சமுதாயத்தை அந்த சங்கிட்ட இருந்து காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. ஏன்னா அவன் வர்ணாசிரமம் என்ற கொள்கையை வகுத்து இந்துக்களையே பிளவுபடுத்தி ஜாதியின் உருவாக்கி அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய மிகப்பெரிய குள்ள நரி கூட்டம். அதே சமூகத்தில் இஸ்லாமிய சமுதாயத்தில் ஒளிந்திருக்கக்கூடிய துரோகிகளை இனங்காணுவது நமக்கு முக்கியமான நேரம் இது. ஏன் கேட்டிங்கன்னா, இப்போ இந்த சங்கியை கண்டித்து எல்லாருமே பதிவு போட்டுருக்கிறாங்க, தனிநபர் போடுறாங்க, அமைப்புகள் போடுறாங்க, லெட்டர் பேட் அமைப்பு கூட போடுறாங்க. இப்படி போடக்கூடிய சமயத்தில் இந்த சங்கியை கண்டித்து Tntj அறிக்கை விடுறாங்க. எப்படி அறிக்கை விடுறாங்க? இந்த இ முகமது பேசுகிறார், அவர் என்ன பேசுகிறான்னு முதல் நீங்கள் கேட்டுட்டு வாங்க.
தமிழக மக்கள் சங்கிகளை செருப்பால் தான் அடித்து அதற்குரிய பதிலை சொல்வார்கள். தமிழக மக்கள் சங்கிகளை செருப்பால் தான் அடித்து அதற்குரிய பதிலை சொல்வார்கள். சங்கி இனத்தை சார்ந்தவர்கள் தமிழகத்திலே ஏற்படுத்தி வருகிறார்கள். அப்படியான செய்தி வந்த உடனேயே தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக உடனடியாக காவல்துறையை அணுகி, காவல்துறைன்னு சொன்னா மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் யார் உடனே நடவடிக்கை எடுப்பார்களோ, யார் கைது செய்வார்களோ, அப்படியான அதிகாரத்தில் உடனே பெற்றிருக்கக்கூடியவர்களை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய மாநில நிர்வாகம் சார்பாக உடனடியாக தொடர்பு கொண்டு வேண்டும் என்று காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளுக்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக உடனடியாக அழுத்தம் கொடுக்கப்படுகிறது.
அன்புக்குரிய சகோதரர்களை, என்ன இ முகமது பேசினார் கேட்டிங்களா? தமிழக மக்கள் வந்து சங்கிகளை செருப்பால் அடிப்பாங்களாம். சரி, தமிழக மக்கள் செருப்பால் அடிக்கிறது இருக்கட்டும், தமிழக மக்கள் செருப்பால் மட்டும் இல்லை, வேற மற்ற என்னென்ன கையில் கிடைக்குது எல்லாத்தையும் தூக்கி அடிக்கிறதுக்கு தகுதியான ஒரு இனம் தான் சங்கி இனம். கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு சாவு மணி அடிக்க மா மக்கள் காத்திருக்கிறாங்க, அது வேற விவகாரம். மற்ற மற்ற சின்ன சின்ன லெட்டர் பேட் அமைப்புகள் இருந்து ட்ரஸ்ட்டில் இருந்து தன்னுடைய சக்திக்கு என்ன செய்யணுமோ அவ்வளோ துணிஞ்சு செஞ்சுருக்கிறாங்க. ஏழரை லட்சம் உறுப்பினர்களை வைத்திருக்கிறோம் என்று பெருமை அடிக்கக்கூடிய இந்த Tntj தமிழகத்தில் நாங்கள் தான் பெரிய ஜமாத்து, எங்கள் ஈமானுக்கு சமமாக யாரும் இந்த உலகத்தில் கிடையாது என்று அவ்வளவு ஆணவமான முறையில் பெருமை பேசக்கூடிய Tntj நிர்வாகிகள் தங்களுடைய உயிருக்கு மேலான அல்லாஹ்வுடைய தூதரை இழிவாக கேவலமாக இந்த கோபால் பேசுகிறான். இந்த கார்ட்டூனிஸ்ட் வர்மா சுசீந்திரன் எழுதி வரைபடத்தை வெளியிடுறான். இதெல்லாம் பார்த்துட்டுனா நாலாந்தர ஐந்தாந்தர குடிமக்கள் மாதிரி இவங்க நாங்கள் வந்து போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், அவங்க எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க, தக்க நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு வந்து இந்த இ முகமது இஞ்சி வியாபாரி பேசுகிறான். ஆமாம், இவர் மிகப்பெரிய கப்பல் வியாபாரியில், இவர் அவர் கடைக்கு வரக்கூடிய ஏட்டையா, கான்ஸ்டபிள், செக்யூரிட்டிலாம் இவர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு. அவங்களாம் கூட்டிகிட்டு போய் இவருக்கு வைத்தியம் பார்ப்பானுங்க. இவன் எவ்வளோ பெரிய வாய் உதார விடுறான் பாருங்களேன். ஏன்டா நீ வந்து என்ன சொல்கிற, செருப்பால தமிழக மக்கள் அடிப்பாங்க, நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க, அதை நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறிய. அந்த கார்ட்டூனிஸ்ட்டை வரைஞ்சது வர்மா, அது வெளியிட்டவன் கிஷோர். வர்மாவை கொண்டு போய் உள்ளே வச்சுட்டான், அதாவது சுசீந்திரனை உள்ளே வச்சுட்டான். அதை வெளியிட்டது கிஷோர். அவன் ஒரு பாப்பான், அவனை எதிர்த்து உன்னுடைய கண்டன குரல் நீ பதிவு செஞ்சியா? அவனை கைது செய்ய சொல்லி ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தியா? ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியா? அலப்பறை பண்ணி என்ன பண்ண நீ? ஏன் உன் தரப்புல இருந்து நீ செய்த தியாகங்கள் என்ன, முயற்சிகள் என்ன? ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் எங்களுடைய கண்ணிமை அசைத்தால் போதும் தமிழகமே சுக்குநூறா செதறன்னு சொல்லி பேசுவ. போலீஸ்காரனை ஒண்டிக்கு ஒண்டிக்கு ஒண்டி வாடா, சட்டையை கட்டிட்டு வாடா, சங்க கடிப்பேன், கொதவலையை கடிப்பேன்னு சொல்லி மேடையில் பேசுறீங்க. அமித்ஷா சொட்டமாவலாம்னு சொல்லி வீரவசனம் பேசுற நீங்க உயிருக்கு மேலாக மதிக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதரை இவ்வளவு கேலி பேசி அசிங்க அசிங்கமா பேசியிருக்கிறான். நாங்கள் போலீஸ்கார்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், அங்கே நடவடிக்கை எடுப்பாங்க, அவங்க எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துறான்னு சொல்றியடா. அட மானங்கட்ட இ முகமது, அவன் செருப்பால் அடிக்கிறது இருக்கட்டும்டா, நீங்க போய் செருப்பால் அடிச்சிங்களா அவனை? Tntj மாநில நிர்வாகி, மாவட்ட நிர்வாகி, கிளை நிர்வாகி, நீங்க போய் அவனை செருப்பால் அடிச்சு அதுக்கு பிறகு அந்த மக்கள்கிட்ட நீங்க சொல்லணும். உங்க ஜமாத்துல ஆம்பளையே கிடையாதாடா? உங்க மாநில நிர்வாகி, மாவட்ட நிர்வாகி, நீங்க ஆம்பளை கிடையாதா? நீங்க மற்றவங்களை ஏவுறது இருக்கட்டும், மற்றவங்களை போய் செருப்பால் அடிக்கிறது இருக்கட்டும், நீங்க அடிச்சிங்களா?
நீங்களே ஒரு கடைந்தெடுந்த கோழைங்கள் தானே, நீங்களே முதுகெலும்பு இல்லாத சொங்கி பசங்க தானடா. நீ நாங்கள் சும்மா வாயில தான் ஊடு கட்டுவோம், உதார் விடுவோமே தவிர எங்கள் உடம்புல சக்தியோ எங்கள் உள்ளத்தில் தில்லோ நாங்கள் அது உண்மையாக அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கவோ கிடையாது. எவன் என்ன கேலி சித்திரம் வரைந்தாலும் நாலாம் ஐந்தாம் பொதுவான மக்கள் மாதிரி ஒரு கண்டனத்தை வெளியிட்டு போயிட்டே இருப்போம். இவனுங்க ஏன் உக்கிரமா வந்து கொதிச்சு எழலை? இதே சம்சுதீன் காசிமி வந்து இவங்களுடைய ஆர்ப்பாட்டத்தில் நடந்த அந்த கொச்சத்தனத்தை, அங்கே நடந்த கேவலத்தை வந்து சம்சுதீன் காசிமி ஒரு முறை விளக்கப்படுத்தி சொல்லியிருந்தார். அதை கேட்டு கொதிச்சு எழுந்து அவர் வீட்டுக்கு போய் கல்லை விட்டானுங்க, உருட்டு கட்டத்துட்டு போய் அடிச்சானுங்க, தொடப்ப கட்டை தூக்கிட்டு போய் பெண்கள் எல்லாம் அடிச்சாங்க, சாணி கரைச்சி அவங்க வீட்டில் ஊத்துனானுங்க, அவங்க குழந்தை முத கொண்டு பெண்களை முத கொண்டு இழிவாக பேசினானுங்க. இதே Tntj நிர்வாகம் ஒரு சம்சுதீன் காசிம் உங்க போராட்டத்தை இழிவுபடுத்தி பேசிட்டான்னு சொல்லி பொங்கி எழுந்த Tntj அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை இழிவாக பேசி இது வரைக்கும் எவனும் பேசாத அளவுக்கு அந்த கோபால் பேசியிருக்கிறான். அப்ப இவனுங்க படம் வரைஞ்சிருக்கிறான், இவனையும் அமைதி காக்குறானுங்க. என்ன காரணம்? அங்க வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு பொங்கி எழுந்ததுக்கு காரணம் வந்து ஆஹா சம்சுதீன் காசிமும் போராட்டத்தை பத்தி பேசுறாரு, வசூல் பாதிக்கும், ஆர்ப்பாட்டத்தை வச்சுதான் நம்ம வருமானமே நம்ம வாழ்க்கையே அடங்கியிருக்குன்னு அங்க குதிச்சிங்க. இங்க நீங்க குதிக்கல. ஏன் கேட்டீங்கன்னா அதுக்கு மக்கள் நினைக்கிறாங்க அவங்க ஜமாத்து அவங்களுக்கு தெரியும், அவங்க அறிவு ரீதியா வந்து அதிகாரிகளை அணுகி ரொம்ப பக்குவமா முடிவெடுப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அது தப்பு அன்புக்குரிய சகோதரர்களே. ஏன்னா சங்கிகளை கண்டிக்கக்கூடிய தார்மீக உரிமை இந்த சங்கிகளுக்கு டிஎன்டிஜேக்கு கிடையாது. ஏன்னா இவனுங்களே ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை மாசத்துல ஜூலை மாசத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேலி சித்திரம் எழுதி படம் வெளியிட்டானுங்க ஏகத்துவத்துல. அதை பாருங்க, அந்த ஸ்டில்ல பாருங்க. அப்ப இவனுங்களே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனாச்சும் இப்ப வரைஞ்சு வெளியிடுறான், இவன் ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே வெளியிட்டான். அது மட்டும் கிடையாது, இவனுங்களுக்கும் டிஎன்டிஜேக்கும் ஒரு சங்கிகளுக்கும் தொடர்பு உண்டு. ஏன்னா இந்த ஜமாத்தில் Tntj ஜமாத் இருக்கக்கூடிய செய்தி இப்ராஹிம் தான் கல்யாண் ராமன்ட்ட தொடர்பு வைத்திருந்து அந்த Tntj தலைமையை வந்து அது வந்து முஸ்லீம்களுக்கு உரிய இடம் கிடையாது, பாகிஸ்தானுக்குரிய இடம் என்று கல்யாணராமனுக்கு போட்டு கொடுத்தது அவங்க டிஎன்டிஜேல ஜமாத்தில் வச்சிருக்கிற தாயா இருக்கக்கூடிய செய்தி இப்ராஹிம் செய்த வேலை. அப்போ டிஎன்டிஜேக்கும் சங்கிகளுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. சங்கிகள் தான் அல்லாஹ்வுடைய தூதரை அசிங்கமாக பேசணும், வரைபடம் வரையணும்னு அவசியம் இல்லை. அதை Tntj ஏற்கனவே செஞ்சு முடிச்சுட்டாங்க. அதை எங்கே நம்ம வந்து இப்போ ரொம்ப கிளர்ச்சி எழுந்து நம்ம கொதிச்சு எழுந்து நம்ம கண்டனம் தெரிவித்தா நமக்கு எதிராக முஸ்லீம்கள் கேள்வி கேட்பாங்களே, ஏண்டா நீங்களே வந்து வரைபடம் வரைஞ்சவனுங்க உங்களுக்கு எங்கடா உரிமை இருக்குது, எந்த முகரையை வச்சுக்கிட்டா நீங்கள் வந்து நியாயம் பேச கேவலமானவங்களே, மானம் கெட்டவங்களே, அயோக்கிய பயல்களை, சங்கி பயல்களைன்னு சொல்லி Tntj கேட்பாங்கன்னு பயந்துக்கிட்டு தான் இவனுங்க என்ன செய்யறாங்க, வர்மா விஷயத்தை அப்படி தடவி கொடுக்குறாங்க. ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, இவர்களுடைய நோக்கமே என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த உலகத்தில் வந்து நல்லா சுகபோகமாக வாழணும், நிறைய பள்ளிக்கூடங்கள் கட்டணும், காலேஜ் கட்டணும், காலேஜ் கட்டி அது மூலம் நிறைய சீட்டுகள் கொடுத்து நோட்டுகளை வாங்கணும், நிறைய பதவிகளை அணிவிக்கணும், அரசியலுக்கு போகணும். இதுதான் அவங்களுடைய நோக்கமே தவிர இவங்களுக்கு ரசூல்லாவை இன்னும் எவ்வளோ கேவலப்படுத்தி பேசினாலும் இவங்களுக்கு துடிக்காது. இவங்க ஜமாத்தில் எவனுமே நிர்வாகி ஆம்பளையே கிடையாது. பாருங்க, இந்த எஸ்டிபி தமுக கூட என்ன செய்கிறாங்க, இந்த கொரோனாவில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அடக்கம் செய்கிறாங்க, சேவைகள் செய்கிறாங்க.
ஆனால் இவனுங்க அதை விளம்பரம் மட்டும் செய்வானுங்க, எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. சிஏ போராட்டம் ஒட்டுமொத்த தமிழக முஸ்லீமே கொதித்து எழுந்து எல்லாம் ஓரணியில திரண்டு இஸ்லாமிய அமைப்புகள் போராடும் பொழுது தனியா நின்று போராடுனா, அந்த சிஏ போராட்டத்தை நடந்த அந்த சாகின்பாக்கு போராட்டத்தை கொச்சப்படுத்தி பேசினா, அங்க உள்ள முஸ்லீம்களை கேவலமா பேசினா, அருவருக்க வகையில பேசினா இ முகமது. அப்ப இது போல இஸ்லாமிய சமுதாயத்தை காட்டி கொடுக்கக்கூடிய இந்த துரோகிகள், இந்த அயோக்கியர்களை இஸ்லாமியர்கள் நீங்க இந்த நேரத்துல நினைவுபடுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எப்படி சங்கியை நம்ம கண்டிக்க கடமைப்பட்டிருக்கோமோ அது மாதிரி Tntj என்ற இந்த சங்கிகளை, இஸ்லாமிய துரோகிகளை நீங்கள் இனம் காணுங்கள். இவங்க உண்மையான இஸ்லாமியர்கள் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு இவங்க ஜமாத்துல எவனுக்கும் துடிப்பு வராது. இவங்க உண்மையாக குர்ஆன் ஹதீஸ் பேசக்கூடியவர்கள் கிடையாது. இவங்களுக்கு எல்லாமே பணம், காசு, துட்டு, மணி, இதுதான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கு என்பதை இந்த இடத்துல நினைவுபடுத்திக் கொள்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, சங்கிகளையும் இந்த டிஎன்டிஜையும் ஒரே பார்வையில் வைத்து பார்க்க வேண்டும். சங்கிகளும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு எதிராக இழிவாக பேசி சித்திரம் வரைந்தார்கள். இதே டிஎன்டிஜையும் ரெண்டாயிரத்தி பதினேழுல சித்திரம் வரைஞ்சிருக்கிறானுங்க. இவனுங்க ரெண்டு பேருமே நாம் எதிர்க்கப்படக்கூடியவர்கள் என்பதை இஸ்லாமிய பெருமக்கள் புரிந்து கொண்டு இவர்களுக்கு எதிராக களமாடக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு என் உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.